அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து விடுதலையாகிவிட்டதால் தமிழகத்தில் பயன்பாட்டுக்கு வரவுள்ள பல திட்டங்கள் விரைவில் செயல்வடிவமாகும் என்று கூறப்படுகிறது. இதில் முக்கியமான திட்டம் சென்னை மெட்ரோ ரயில் சேவையாகும். சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட மெட்ரோ ரயில் பாதையில் தற்போது கோயம்பேடு முதல் ஆலந்தூர் வரை பணிகள் முற்றிலும் நிறைவடைந்துவிட்டது. இந்த ரயில் பாதை விரைவில் திறக்கப்பட உள்ள நிலையில் ஜெயலலிதா வழக்கின் தீர்ப்பு காரணமாக வேண்டுமென்றே காலதாமதம் செய்யப்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இந்நிலையில் இன்னும் ஓரிரு நாட்களில் ஜெயலலிதா மீண்டும் முதல்வர் பதவி ஏற்கவிருப்பதால் அவர் பதவியேற்ற பின்னரே மெட்ரோ ரயில் தொடக்க விழா அவரது தலைமையில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் சென்னையில் செயல்பாட்டில் இருக்கும் அம்மா உணவகங்கள் போல் மற்ற மாநகராட்சி, நகராட்சி பகுதிக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த உணவகங்களையும் ஜெயலலிதா முதல்வர் ஆன பின்னர் திறந்து வைப்பார் என்று கூறப்படுகிறது. இதேபோல் கட்டி முடிக்கப்பட்டுள்ள கட்டிடங்கள், சமுதாய நலக்கூடங்கள், பாலங்கள் உள்ளிட்ட திட்டங்களும் விரைவில் ஜெயலலிதா கையில் திறந்து வைக்கப்படும். ஜெயலலிதா எண்ணத்தில் உதித்த மோனோ ரயில் திட்டம் சென்னையில் வண்டலூர், வேளச்சேரி, பூந்தமல்லி, கத்திப்பாரா, வடபழனி ஆகிய மூணு வழித்தடங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் ஜெயலலிதா கையில் விரைவில் நடைபெறும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.